ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். செட்டு வீடியோ போடுங்க போடுங்க, அதாவது நம்ம கொட்டை வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவை நான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி அப்படி சொல்லிடுறேன். என்னென்ன நடந்துச்சு, என்ன எவ்வளோ செலவாச்சு எல்லாம் மொத்தமாக சொல்லிடுறேன். வாங்க நடந்துக்கிட்டே பேசலாமா? முதல்ல பசங்க எந்த பக்கம் போகிறேன்னு பார்ப்போம். ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருக்காங்க வழக்கம் போல். ஒரு குரூப் அந்த பக்கம் போகுது, ஒரு குரூப் எங்கிட்டு போகுது. சரி, ரெண்டு இங்கிட்டு தான் வராங்க, அப்படியே மேற்கு பக்கம் வராங்க. நம்ம இப்படியே போவோம். நம்மளோட செட்டு பெரிய செட்டுலாம் இல்லைங்க, ஏதோ நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நார்மலான செட்டு தான். இப்போ இருக்க காசை வச்சு எனத்தோ போட்டு எங்கிட்டோ மேடேறி வந்தது பெரும்பாடுங்க. சரி வாங்க, அவங்களுக்கு அப்படியே கதையை சொல்கிறேன். என்னாச்சுன்னா, மொதல் இடம் வாங்கணும், அது வேறு கதை. அதெல்லாம் அது பெரிய விஷயம், அது கதை. அந்த கதையில விட்டோன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ ஃபுல்லாக சொல்லலாம். அது தனியாக இருக்கட்டும், அந்த பாட்டை அப்படியே வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இடம் வாங்கியாச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணணும், மண் இருக்கணும், மண் அடிக்கணும். ஃபஸ்ட்டு மண் அடித்தோம். கிட்டத்தட்ட மண் அடிக்க காசு எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரிக்கி பாண்டிக், மைக்கேல், இவங்கெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன அமைச்சர், பெரிய அமைச்சர், அது போக வெள்ளை மண்டையன், நம்ம பழைய வெள்ளை மண்டையன், அப்புறம் வேறு யார் என்ன, இந்த சூர்யா, இவங்கெல்லாம் ஒரு ஒரு இதில் விற்றோம் பார்த்தியா, அதை காசெல்லாம் வச்சுருந்தோம். மொதல் மண் அடித்தோம். எத்தனை யூனிட்னா பன்னெண்டு யூனிட் மண் அடித்தோம். இப்போ பார்த்தீங்கல்ல, இந்த மண் தாங்க. இது வந்து ஆறு யூனிட் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, மொத்தம் பன்னெண்டு யூனிட் அடித்தோம். அப்போ பார்த்துங்க இருபத்தஞ்சாயிரம் கிட்ட ஆயிடுச்சா. இந்த மண் நம்மளால் அந்த வண்டியை உள்ளே கொண்டு போய் தெருவுக்குள்ளே கொண்டு போக முடியாது. அதனால் ஒரு இடத்துல கொட்டி இதுலேருந்து டிராக்டர்லேருந்து அள்ளி ஜேசிபி வச்சு அள்ளி உள்ளே கொண்டு போகணும். அதுக்கு ஒரு செலவாயிடுச்சு. அப்போ பார்த்துங்க உள்ளே கொண்டு போய் போகிறது. அது போக மண் பத்தலை. அது போக ஒரு டிராக்டர் மூலயமா ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு தனியாக ஒரு மண் அடித்தோம். மொத்தம் இது ஒரு இருபத்தஞ்சாயிரம், அது ஒரு எட்டாயிரம் கணக்கு போட்டுங்க. அப்புறம் டிராக்டர் வந்து கொட்டி உள்ளே வந்து கொட்டதுக்கு அதுக்கு ஒரு பத்தாயிரம். இதெல்லாம் கணக்கு சேர்த்தா இது ஒரு நாற்பத்தி மூணாயிரம் கிட்ட வந்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஜேசிபியை கூட்டுக்கு வந்து இந்த மண்ணை பரசணும்ல, அதை ஒரு மணி நேரத்தில் ஜேசிபியை கூட்டுக்கு வந்து அதெல்லாம் ஃபுல்லாகவே சமப்படுத்திட்டாங்க. இப்போ அந்த மண்ணெல்லாம் பரசணும். அதுக்கு ஜேசிபி கூட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் செலவு தான் ஆச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மொத்தம் ஆயிரத்தி நூறுரூவா ஆச்சு. அதுக்கு மட்டும் மண்ணை பரசுறதுக்கு. அது போக அந்த மண்ணை அள்ளி கொண்டு வந்து உள்ளே கொண்டு வச்சல, அது தனியாக ஒரு மூவாயிரரூவா. அப்போ அந்த எப்படி சொல்ல, கொட்டம் போகிற அளவுக்கு மட்டும் தான் மண் அடித்தோம். டோட்டலாக இடம் ஃபுல்லாக அடிக்கணும்னா ஒரு லட்ச ரூபா கிட்ட மண் மட்டும் ஒரு லட்ச ரூபா கிட்ட கன்ஃபார்மாக சொல்கிறேன் வரும். ஏன்னா ரோடு மட்டும் அளவுக்கு கொண்டு வரணும்னா, அதனால் நம்ம இருக்கிற காசை வச்சுக்கிட்டு அந்த கொட்டம் போகிற அளவுக்கு அது மட்டும் அடித்தோம். அதுக்கே மொத்தம் சேர்த்து ம மண் ஜேசிபியில் அடுத்து போட்டு செலவை சேர்த்து நாற்பத்தாறாயிரம் ஆயிடுச்சு. கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஜேசிபி மண்ணு பரசும் போது இடத்த சுற்றி எல்லாம் வேலி போட்டாச்சு. அதுக்கு என்ன செலவு வேண்டாம், மொத்தம் வேலியோட செலவு மொத்தமாக நான் சொல்லிடுறேன்.
இருபத்தி ஆறு ப்ளஸ் வேலை கூலி ஒரு மூவாயிரம், இருபத்தொம்போது ரூபா கிட்ட ஆயிடுச்சுங்க டோட்டலாக. அது மட்டும் அந்த வேலி போகிறதுக்கு மட்டும் அந்த செலவு மட்டும் ஒரு இருபத்தொம்போது ரூபா எனக்கு தெரிஞ்சு அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், கரெக்டாக ஆயிடுச்சுங்க. இன்னும் நான் கொட்டத்தோட செலவுக்கே வரல, ஏன்னா இதுவே தனி இன்னும் இருக்குது. இனிமேல் தான் அதையும் கேட்பீங்க. நம்ம எப்படி பேசிக்கிட்டே வந்து எங்கே கரெக்டாக வயக்காடுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே எல்லா பசங்களும் வந்துட்டேன், இன்னும் ஒரு ரவுண்டு பார்த்துக்கிறேன். உங்கள் கூட பேசுகிற கேப்பில் இவங்க எங்கிட்டு போகிறாங்க, இதில் நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறாங்க, நல்லா இங்கிட்டு அங்கிட்டு ஓடுறாங்க. மழை நேற்று இதே டயத்தில் மழை பெஞ்சிக்கிருக்கு. இன்றைக்கி என்னடாண்டா நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கலை, இருந்தாலும் காற்று ஆடி காற்று பிச்சு எடுத்துக்கிருக்கு. பார்ப்போம், வெயில் மதியத்துக்கு மேலே அடிக்கலாம். இப்போ வாங்க, இப்போ தான் நம்ம கொட்டம் போட போகிறோம். எப்படின்னா கிட்டத்தட்ட ஓல்டு முறையில் போட போகிறோம். அந்த அந்த கொட்டம் போட்ட நம்ம ஆசாரிய சொன்னப்பல கிட்டத்தட்ட அந்த கொட்டம் போடுறது இந்த மாதிரி ஸ்டைல். அது பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்களாம். அது என்ன ஸ்டைல்னா, மொதல் வந்து போஸ்ட் மரம், இந்த ஏற்கனவே நம்ம பழைய கொட்டத்தில் போஸ்ட் மரம் விட்டுப்போம். அது வந்து சிமெண்ட்டில் தான் போட்டது. அதுதான் போட்டலாம். என்ன நம்ம ஒரே கொட்டை போடுறோம், கொஞ்சம் ஒரே இதாக கல்லுக்காலை வாங்கிடலான்னு தான் நான் கல்லுக்கால் போனோம். போஸ்ட் மரம் என்ன பிரச்சனைனா நல்லா இருக்கும். பன்னெண்டு அடி போஸ்ட் இருக்குது, பத்து அடி எட்டு அடிலாம் இருக்குது. ஆடு மாடு கோமியம் பெஞ்சுன்னா கொஞ்சம் சும்மா உறிஞ்சி வந்துடுது. இன்னொரு விஷயம், பன்னெண்டு அடி போஸ்ட்டு ஒரு கடத்தில் அப்படியே லைட்டாக சாய ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது, சாஞ்சிருது வேறு. சாயிறது பிரச்சனை கூட நிமித்துக்கலாம், ஆனால் உரியுறதா அதான் பிரச்சனை. அதனால் கல்லுக்கால் வாங்கிட்டோம். எத்தனை கல்லுக்கால் வாங்கினோம்னா மொத்தம் பன்னெண்டு கல் வாங்கினோம். எட்டு பத்தடி வந்து உங்களுக்கு எட்டு வாங்கினோம். அப்புறம் பன்னெண்டு அடி வந்து ஒரு நாலு கல் வாங்கினோம். ஒரு கல் பத்தடி கல் ஆயிரத்தி எழுநூறுவா ஏற்றி இறக்குற சேர்த்து. பன்னெண்டு அடி கல் ரெண்டாயிரரூபா ஒரு கல். அப்போ மொத்தம் கல்லுக்கால் மட்டும் இருபத்தோராயிரம் வச்சு ஏற்றி இறக்குற செலவு எல்லாம் சேர்த்து இருபத்தி ஓராயிரம். கல்லுக்கால்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு வீடியோவில் நம்ம ஒரு மலை பக்கம் போயிருந்தோம். அங்கே தூரத்தில் அங்கே நான் குவாரி இருக்கும்போது குவாரியில் எங்கேனே கிடைக்கலங்க. எங்கிட்ட வேறு குவாரிலேருந்து கவர்மெண்ட்லேருந்தே நடத்துகிற குவாரிலேருந்து எடுத்துக்கு வந்து அறுத்து போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. கருங்கல் இருந்துச்சு, அதுலேயே கொஞ்சம் செவலை கலரில் இருக்க ஒரு கல், அந்த கல் இருந்துச்சு. கல்லு கால்லாம் பிரச்சனை இல்லை, சூப்பராக கல்லு காலுங்க. நல்லா அஞ்சுக்கு ஆறு நினைக்கிறேன் அந்த இன்ச்சு கணக்கு, கல்லுக்கால் கணக்கு நல்லா இருந்துச்சு. சரியான வெயிட்டு. அவங்களே வந்து இறக்கி பத்திரமா கொண்டு வந்து இறக்கி உடையாமல் இறக்கிட்டாங்க. அவங்க இறக்கி உடஞ்சிச்சுன்னா கல் பொறுப்பு அவங்க பொறுப்பு, வேறு கல் மாற்றிடுவாங்க. நம்ம இறக்கி உடஞ்சிச்சுன்னா நம்ம பொறுப்பு. ஆனால் நம்ம ஏற்றி கொண்டு வரணும்னா ஆளை கூப்பிடணும், அதுக்கு ஒரு செலவு, அவங்க டீ செலவு இருக்குது. கரெக்டாக அதை இறக்கி கொண்டு வரணும். அதனால் நமக்கு அந்த ஆட்கள் கிடைக்காது. ஆனால் இதுவே அவங்கண்டா அவங்க டெய்லி ரொட்டீனாக கற்களை இறக்குறவங்க. அதனால் அவங்களே வந்து இறக்கி போட்டு போயிட்டாங்க. சூப்பராக இறக்கி போட்டு வேலை முடிச்சு. அதுக்கப்புறம் நடணும். நடுற வந்து நம்ம உள்ளே பக்கத்துலேயே வெளி ஆட்களை பிடிச்சி வந்து நட்டோம். அதுக்கான செலவு நாலாயிரரூவா ஆச்சு அந்த நடுற கூலி மட்டும். எத்தனை கல் நட்டோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கல் வாங்கணும்னு சொன்னோம்ல, அதில் வந்து ஒரு மூணு கல்லை விட்டு ஒம்பது கல் தான் நட்டோம். ஏன்னா மண்ணு கலவை அவ்வளோதான் கொட்டம் போட முடிஞ்சிச்சு. மீதி மூணு கல் அப்படியே இருக்குது, அது வச்சுருக்கோம். இன்னொரு கொட்டம் போடும்போது தேவைப்பட யூஸ் ஆகட்டும். ஆனால் கல்லுக்கால் எனக்கு வேஸ்ட் ஆகாதுங்க, அப்படியே வச்சுட்டோம். மொத்தம் ஒம்பது கல் மட்டும் நட்டோம். அதுக்கான செலவு நாலாயிரம் ரூபா ஆச்சு. இனிமேல் தான் அடுத்து மரக்கடை ஏற போகிறோம். அதுக்காக இனிமேல் தான் வேலை இருக்குது. அதனால் அடுத்த சொல்கிறேன். அப்படி வாங்க, வயக்காடுக்கிட்ட வந்தாச்சு. பேசிக்கிட்டே இருக்க கேப்பில் இவங்க வயக்காடுக்குள்ளே இறங்கிறாமுங்க. பாதி பேர் வந்துட்டாங்க, பாதி பேர் உள்ளே தான் இருக்காங்களா என்னன்னு தெரில.
பாதி வருது இன்னும் வரணும்னு நினைக்கிறேன். இந்த அங்கிட்டு இருக்காங்க வரட்டும், எல்லாம் வரும். அது வரைக்கும் என்ன பாட்டி வச்சுருவோம். நீங்கள் கேட்கலாம், ப்ரோ ஏன் ப்ரோ நீங்கள் ஒரே தான் கம்பி போட்டு அதுக்கு மேலே ப்ளூ கலர் தகரத்தை வாங்கி கூட போடலான்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ நான் ஒரு கணக்கு பார்த்தேன். சரி கம்பி கணக்கும் மரக்கடை கணக்கும் பார்த்தேன். கொஞ்சம் கம்பி கணக்கு கூட இருந்துச்சு. கம்பி சிலது இத்து போகும், நல்லா கம்பி போடுறது இருக்குது, நல்லா கம்பி சூப்பர் கம்பி இருக்குது. பட் அது கொஞ்சம் விலை கூட. ப்ளூ கலர் தகரமே ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ரேட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட இருந்துச்சு ஒரு தகரம். அப்படியே கூடின போக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. ஆனால் நான் ப்ளூ கலர் தகரம் இல்லை, நார்மலாக இருக்கிற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளை ஸ்டீல் கலர் பழைய தகரம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரிலே வாங்கிட்டேன். அது வந்து எப்படி சொல்ல இருபது தகரம் வாங்கினோம். மரக்கணக்கு மொத்தம் அந்த பனங்கட்டை தென்னை ரீப்பர் எல்லாம் சேர்த்து மொத்தமாக சொல்கிறேன் நாற்பத்தி மூணாயிரரூவா கிட்ட ஆச்சுங்க. இந்த இது மட்டும் பனங்கட்டையும் அந்த தகரம் சேர்த்து. இதுவே கொஞ்சம் நம்ம ப்ளூ கலர் தகரம் வாங்கினோம்னா தக ப்ளூ கலர் தகரம் மட்டும் இருபது தகரம் கிட்ட வாங்கியிருந்தோம்னா அதுவே ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கிட்ட வந்திருக்கும். அதனால் வெள்ளை தகரமே இப்போதைக்கு நார்மலாக இந்த ஸ்டீல் தகரமே வாங்கி இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கணும். இதுவே வாங்கி போட்டாங்க. நண்டு தண்ணி பக்கத்துலேயே இருக்குது, நீங்கள் நல்லா வெயில் அடிக்குது, குடிக்கிறாலும் குடிச்சிக்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அன்னைக்கு பாய்ச்சி திருப்பி மறுபடியும் பாய்ச்சி விட்ருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, தண்ணி நல்லா குடிச்சுங்க. இப்போ கல் கால் ஊண்டியாச்சு. அந்த கல் கால் ஊன்னா அதுக்கு மேலே ஒரு கம்பி வைக்கணும். ஏன்னா மரம்லாம் உட்காரணும்ல, கம்பி வைக்கணும். அது நம்ம எப்படி சொல்ல, அந்த கம்பியே வச்சு தகரம் போட்டாலும் புல்கலர் தகரம் போட்டாலும் அந்த எப்படி கம்பி ஒரு ஊண்டணும். அந்த கம்பி ஊண்டோம்னா அது இருக்கிறதுல கஷ்டமான வேலைன்னா அந்த கம்பியை ஊண்ட வைக்கிறது. ட்ரில்லை வச்சு ஓட்டை போட்டு அப்படியே சீனி கார கல்லுன்னு இருக்கும். அந்த கல்லை நான் கடையில் தேனும் கிடைக்கலங்க, அலைஞ்சிட்டோம் ஒரு நாள் ஃபுல்லாக. அதனால வேலை கட்டு தேடி அலைஞ்சோம், எங்கேயுமே இல்லை. கடைசியில் விருதுநகர் ஏரியா அந்த மாவட்டத்தை பக்கத்தில் கொஞ்சம் கடையில் இருந்துச்சு கல். பார்க்க எப்படி கல்கண்டு மாதிரியே இருக்கும். அதை நல்லா சுடுகரண்டியில் வச்சு சூடு பண்ணோம்னா கரையும். அது கண்ணில் போட்டாலே போயிருங்க. அதை அப்படியே அந்த கல் மேலே ஊற்றுவாங்க. ஊற்றி அப்படியே கம்பியை வச்சுட்டாங்கன்னா அப்படி பிடிச்சிக்கிறங்க, கப்புன்னு இறுக்கி பிடிச்சிக்கிற கம்பியை அந்த கல்லுக்குள்ளே வரைக்கும். ஏன்னா நம்ம உளியை வச்சு தட்டோம்னா கல் பொழந்துரு வேறு. அதனால் ட்ரில்லை விட்டே கொஞ்சம் கொஞ்சமாக போட ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு அப்படியே கம்பியை கரெக்டாக அந்த ஒம்போதுக்கு ஒம்பது கம்பி போட்டோம். ரொம்ப கஷ்டமாக போச்சு. இருக்கிற கஷ்டமான வேலை ஒரு நாள் ஆச்சுங்க அதுக்கு மட்டும் போடுறதுக்கு. பொறுமையாக ரெண்டு எடுத்து போட்டோம். எங்கிட்ட அது ஒரு வேலை முடிஞ்சுச்சு. நான் நண்டே பேசிக்கிற கேப்பில் எங்கிட்டு போகிற இல்லை, எங்கே போகணுமே எல்லோரும் தான் வந்து அமைதியாக அந்த மூளை கொண்டில் படுக்கிறேன் படுக்கிறாங்க, மேயிறையும் மேயிறாங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது. கூட அங்கிட்டு ஓடு. இப்போ எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக தென்னை ரீப்பர் எல்லாத்தையும் மேலே இறக்கிட்டாச்சுங்க. எல்லா ரீப்பரும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அடித்தோம். அதுக்கப்புறம் சைடு தென்னை ரீப்பர் இருக்குது, அது தனியாக அடிக்கணும். பனம் கட்டை தனி, இது தனி அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தகரம் ஒரு வழியாக மேலே கடைசியில் மேலே ரெண்டு ஏறி அதை கொஞ்சம் தட்டி இருக்கிறதுலே தகரம் போடுறதாக்க ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அந்த டயத்தில் மழையும் பெய்யக்கூடாது, ரொம்ப வெயில் அடிக்குது, அடிச்சுன்னா உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டம். ஒரு வழியாக நம்ம தொண்ணூறு பர்சன்ட் செட்டு போட்டாச்சு சொன்னல, தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சு இன்னும் பத்து பர்சன்ட் எதுவும் கேட்குறீங்களா? அந்த சுற்றி அடைக்கிறதான் அது அடுத்த வேலை. எப்படியோ தொண்ணூறு பர்சன்டேஜ் செட்டை முடிச்சாச்சு. என்ன எங்கனையா படுத்துட்டீங்க? வாங்க, நேற்று என்னமோ இங்கிட்டு அங்கிட்டு ஓடுனீங்க, இந்த வயக்காடவே சுற்றினாங்க. வாங்க அந்த அங்கே வரைக்கும் போவோம். இன்றைக்கி இதை விட்டு நகர மாட்டுறாங்க. இப்போ நம்ம தகரம் அந்த ரீப்பர் கீப்பர் வாங்கின செலவு நாற்பதாயிரம் சொன்னேன்ல, அந்த காசு எங்கேருந்து எடுத்தோம்னா நம்ம இப்போ ஒரு பத்து கடை எட்டயபுரத்தில் மாற்றினோம் பாரு. நம்ம குதிரை பாண்டி, வெள்ளை மண்டையன், வெள்ளை மூலி, கருஞ்சிறுத்தை, கீரி பாண்டி, முக்கியமாக நம்ம டைனோசரு, அது போக செம்மர பாண்டி அவன், இன்னும் வேறு சின்ன குட்டிಗೆ நம்ம அந்த மூன்றாம் அமைச்சர் அவன் ஒரு பத்து உருப்படி கிட்ட இருந்துச்சுல, அது ஒரு கிட்ட ஐம்பத்தி எட்டாயிரமோ அறுபதாயிரரூவா கிட்ட வந்துருந்துச்சு. சரி, அந்த காசெல்லாம் எடுத்து அப்படியே ஆட்டிலே எடுத்து திருப்பி ஆட்டுக்காகவே கொட்டம் போட்டாங்க. எல்லாமே நம்ம உயிரை காப்பாற்ற இத்தனை பேர் அவங்க உயிரை கொடுக்குறாங்க. என்ன செய்ய, வேறு வழியே கிடையாது. பழுனே என்ன படுத்துட்ட, வா ஓடியா, அங்கே போயிட்டு வரும் பாபி வா, அந்த அங்கிட்டு ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு அப்படியே வருவோம். கொட்டத்துக்கு மட்டும் மொத்த செலவு எவ்வளோ ஆச்சுன்னா கல்லுக்கால் இந்த தகரம் எல்லாம் சேர்த்து அறுபத்தி மூணாயிரம் கிட்ட ஆச்சு. இன்னும் நான் வேலை கூலி சேர்க்கல, அது ஒவ்வொரு இடத்த பொறுத்து மாறும். கொட்டத்துக்கு மட்டும் அறுபத்தி மூணாயிரச்சு. இது வேலி அந்த மண்ணுங்கன்னு அடித்ததெல்லாம் சேர்த்தோம்னா அது ஒரு நாற்பத்தி ஏழாயிரரூவா கிட்ட வந்துச்சா. மொத்தம் ரெண்டு சேர்த்து ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரரூவா கிட்ட வந்துச்சுங்க இது மட்டும். இதுவே நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட ஏற்கனவே இடம் இருக்குது, அதே போல் கொட்டமும் இருக்குது. அப்படி இருந்தால் இன்றைக்கி இந்த செலவே இல்லை. நீங்கள் ஆடு மேய்க்கிற காசு எல்லாமே உங்களுக்கு கடன் அடையும். கடன் இல்லாட்டினா உங்களுக்கு சேவிங்ஸாக போகணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஜீரோலேருந்து வரணும்னா ரொம்ப கஷ்டங்க. இடம் வாங்கி அதில் கொட்டம் போட்டு அப்படியே திருப்பி அதை கொஞ்சமாக முன்னேறி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆட்லேயே எடுத்து ஆட்லேயே காசை போடுறது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவது கஷ்டம். இப்போதைக்கு கடன் அடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சின்ன பிள்ளைலாம் என் அப்பா சொல்லிகிட்டே இருப்பார், மரக்கடை ஏறி போனால் தானே தெரியும், மரக்கடை நகைக்கடைன்னுவாங்க. உண்மையிலே நம்ம உழைச்சி அதிலே ஒரு சின்ன கொட்டம் போட்டு போகிறதுல ரொம்ப கஷ்டங்க. நான் முத முதல்ல நம்மளே உழைச்சி அதை கொண்டு வந்து ஒரு கொட்டம் போட்டு மரக்கடை ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக எங்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டில் போட்டு முடிச்சேன். இப்போ சுற்றி அடைக்கலை. அது என்ன பண்ணுறேன்னா தென்னங்கிடுக வச்சு அடைச்சி அப்படியே அது பின்னாடி ஒரு ஃப்ளெக்ஸை வச்சு கட்டியிருக்கேன். இப்போதைக்கு ஃப்யூச்சரில் காசு இருந்தால் ஒரு தகரை வாங்கி கூட போட்டுக்கிடுவோம். மேலே ப்ளூ கலர் தகரை கூட வாங்கி போட்டுக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வச்சு சிம்பிளாக வச்சு இன்னும் ரெண்டு பக்கம் அடைச்சிருக்கேன், இன்னும் ரெண்டு பக்கம் அடைச்சிட்டு எப்படியோ சமாளிப்போம்னு பார்க்குறேங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். ஏன்னா இருக்க இருக்க கடன் கூடிக்கிட்டே போயிடும். எங்கடா போகிறீங்க இன்றைக்கி என்னமோ அந்த வேலிக்குள்ளே போயிடுவாங்க வளங்க, அங்கிட்டலாம் போகக்கூடாதுங்க. இந்த குறையிலே மேய்ஞ்சா போதும். உள்ளே போனால் மேட்சை இருக்குது, எதுக்கு நமக்கு இதுவே போதும். நம்ம எங்கே வந்துட்டோம்னா கரெக்டாக அந்த வேலி பக்கத்தில் வந்தாச்சு. இங்கிட்டலாம் உழுது அந்த சாணி போட்டு வச்சாங்களே அந்த டயத்தில் இப்போ தான் நெல் நாற்று போட்டிருக்காங்க. இனிமேல் தான் அதெல்லாம் தொலி அடிப்பாங்க, இது எல்லாமே அடிப்பாங்க. நல்லா கோரை வளர்ந்து கிடக்கு. இந்த கோரையை கடிக்கிறாங்க, நல்லா ருசியாக இருக்கோல. ஒரே குண்டில் போட்டு நிப்பாட்டி வச்சேன், நல்லா நண்டு மேய்கிறாங்க. நான் அப்படி நேராக பற்றி போய் என்கிட்ட கொலை கொம்பை கடிக்க வைக்கணும் அந்த முள்ளுக்குள்ளே. இத்தனை நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க முத முதல்ல நம்ம பசங்களை அந்த கொட்டத்தை கொண்டு போனோம். முதல்ல சாமி கும்பிட்டு நானும் அம்மாவும் அப்படியே ஒரு மாடை கூப்பிட்டு வந்து ரெண்டு அகத்தி கொஞ்சம் அரிசி மண்டபம்லாம் சேர்த்து அது போக வாழைப்பழம் கொடுத்து அப்புறம் மாடை கா காமிச்சோம். அதுக்கப்புறம் நம்ம பசங்க தாய் கலவி ஸ்கைபால் தெனா விட்டு அது போக நம்ம கருப்புசாமி, அதுக்கப்புறம் வேறு யார் நம்ம விருமாண்டி இவங்கெல்லாம் கொண்டு போய் கட்டினோம். இவன் கத்தி கும்பிச்சிட்டான். ஸ்கைபால் கூட என்னடா புதுசாக இடத்த கொடுக்குறேன், இது தெனா விட்டு அமைதியாக இருந்தா இவன் தான் கருப்புசாமியை கத்தினான். விருமாண்டி ஆனால் கத்தவே இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் இந்த பசங்க எல்லாத்தையும் இன்றைக்கி புது கோட்டத்தில் போய் காமிக்கணும் எப்படி இருக்குன்னு. போய் பார்த்தோன்னா எனக்கு சும்மா இருக்க மாட்டேன், கை காலை வச்சுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டு ஓடுவாங்க. இந்த எங்கே அந்த புள்ளிமானு அவளாம் கை காலை சும்மா இருக்க மாட்டா. அவள் பண்ணை மரம் புளிய மரம் எக்கு போகிற லிஸ்ட்டு வேறு யார் இருக்கா, இந்த அது போக நம்ம அம்முனி ஆத்தா, வேறு யார் இருக்கா, அந்த ரோசாக்காரி ரோசியா, இவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. கையால் வச்சுக்கிட்டு இருந்தா சப்பானு சின்னது பெருசு எல்லாமே கொஞ்சம். ஆனால் படுக்கிறது ஒன்று ஒன்று படுத்துரும். போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு புது கோட்டத்துக்கு இன்றைக்கி எப்படி வராங்கன்னு தெரில. இரட்டை சொல்லி தண்ணி கிடக்கு போ, சும்மா குடி போ. தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் பண்ண நல்லா கிடக்கு மிச்சம் மிச்சம். ஓடியா ஓடியா வாரு விருமாண்டியா சின்ன பையனை தள்ளி விட்டு குடிக்கிறான் பாரு. இல்லை தண்ணியே இல்லையாடா அங்கிட்டு, எம்புட்டு இடம் இருக்குது அம்பு அது வரைக்கும் சின்ன பையன் இப்போ தள்ளி விட்டு ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க பாரு. தண்ணியாக குடியா, வாய் கட்டிச்சாடா அங்கிட்டு எம்புட்டு கிடக்கு. அதில் குடிக்காதவங்க இதில் வேண்டாம் குடிச்சுங்க. இதில் நல்லா க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, மண் வாடையாக ரொம்ப நல்லா நல்லா மண் வாசத்தோடு இருக்குங்க. என்ன வேணாமா, நீ தண்ணி குடிக்க மாட்டீங்க இன்றைக்கி. பச்சை மேய்ச்ச மேய்ச்சதுக்கு அசைய மாட்டாங்க. நீங்கள் வரலையா? வராமல் நில்லுங்க, பத்திரம் நில்லுங்க, நாங்கள் முன்னாடி போகிறோம். வழியை விட்றா, வழியை விட்றா, ஜசா வழியை விடு, நம்ம போவோம். அவங்க வருவாங்க, தன்னாலே வருவாங்க. நில்லுங்க, அண்டு பாடிக்க பாருங்க, நான் முன்னாடி போய்க்கிருக்கோம். யாருந்தா அவன் கீழே வந்தது யாத்தே கருவச்சிமானா பார்த்து வாடா. நான் வேற உங்களுக்கு சொல்லவே இல்லை. இங்கே வரேன், கண்ணை பார்த்தா சைனாக்காரன் மாதிரி கண்டுக்கிட்டா அங்கே வர்றா. இல்லை இங்கே வர்றேன், தா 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 இங்கே வர்றேன், இங்கே வர்றேன். கண்ணை பார்த்தீங்களா, இந்த உண்ணி இருந்துச்சு, அதை பிடுங்கி விட்டேன், அது வீக்கமாயிருச்சுங்க. இது அப்படி தான் இங்கே கண்ணுக்கிட்ட வரதில் அடிக்கடி வீக்கமாக இருக்குது. சைனாக்காரன் மாதிரி இருக்கானா, சைனாக்கார ஆடு மாதிரி இருக்கடா நீ. கிட்ட பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க பார்த்தீங்களா? மெய் மெய் நல்லா மெய். நான் கரடே நான் கரடே நீ நீ எப்படி சவுத் ஆஃப்ரிக்கா இப்படி? ஆ நான் கரடே. இன்னைக்கு ஸ்கைஃபால் லீவு, அது போக வேறு யார் லீவுண்டா, நம்ம குட்டியம்மாவும் லீவு. அவள் குட்டியம்மாவும் நடக்க மாட்டாப்புளுக்கா. ஸ்கைஃபால் சேர்த்து பொண்ணு இருந்துச்சு, சுடுதண்ணி ஊற்றி கழுவி விட்டேன், மஞ்சள் லைட்டாக வச்சு விட்டேன். ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் கொடுத்தா சரியாயிரும். சின்ன வளர்ச்சிக்கு அந்த சேத்து பொண்ணு மாதிரி தான் இருக்குது, என்னன்னு தெரில. கால் கொஞ்சம் ஊண்ட மாட்டேன்றா. குட்டியம்மா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்துடும் வந்துடுவா, அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சேத்து பொண்ணு தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதனால் இன்றைக்கி லீவு கொடுத்தாச்சு. இன்றைக்கி நல்லா காற்று பாருங்க, ஆடி காற்று, அந்த புயலோட காற்று இங்கே வரைக்கும் நல்லா அடி அடிச்சுக்கிருக்கு. சரியான அடி காற்று அடிக்கிறதுங்க, மாடி காற்று அடிக்கும் பாரு. அந்த புயல் கரையை கடந்தோடனே இங்கிட்டு காற்று நின்றும். பார்ப்போம், நமக்கு இந்த வாரம் விட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை ஏதோ இன்னொரு சாரல் இருக்குன்றாங்க. அடுத்த புயல் எதுவும் வருதா அதை பார்ப்போம். இந்தா அங்கே ஒரு மயில் அந்த போதா, அது நல்லா அந்த குளு குளிர் அடிக்கும் போல். இந்த கறிக்கட்டை மண்ணு சூடாக இருக்கனால அந்த மண்ணை கிளறி கிளறி சூடு ஏற்றிக்கிறதுங்க. இந்த இந்த மாதிரி மண் நல்லா சூடு ஏற்றுங்க. அப்படியே சூடு சூடு ஏற்ற நல்லா கோழி இப்படித்தான் செய்யும். அதுக்கே நல்லா இந்த என்னடா அதான் பார்க்குறேன், மண்ணாக கலப்புது எல்லா மயிலும் அப்படித்தான் செய்யுது சூட்டுக்கு. ஏ கச்சா, மணி நாலு மணி தான் ஆகுது, இன்னும் கொல்ல பொழுது கிடக்கும் பாருங்க. சூரியனே இன்னும் அங்கே தான் இருக்குது. அது வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே இப்பயே வீட்டுக்கு இழுத்துட்டாங்களே. இன்னும் வகுறு நிறைஞ்சிருச்சா, டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? போவோம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தாக்கு பிடிங்க, அரை மணி நேரம் கூட நாலரை கூட கிளம்பலாம். ஒரு ரெடியாக நிற்கிறாங்க. விட்டா அப்படியே மணி அடித்தா ஓடுறது தான். நான் வருமாண்டியே, நீ தான் மொதல் இருக்கா பார்த்தியா, பள்ளிக்கூடம் விட்டானே மொதல் ஆளாக ரெடியாக பைய தூக்கி நிற்கிற மாதிரி நின்றுருக்காண்டா. எங்கடா வர? ஆ டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? இல்லை ரெடியாக இருக்காண்டா. இருடா, அப்பெல்லாம் மேயிட்டோம்டா, இன்னும் மேயிறவங்களாம் மேய்ச்சிக்கு இருக்காங்க. இன்னும் டேங்க் யாரும் ஃபுல்லாகலாம், சீக்கிரம் ஃபுல் பண்ணிக்கிங்க. கூப்பிடு அத்தே, இங்கே அம்மா இருக்கா, பூச்சி அம்மாண்டு. குரல் மட்டும் வரல. எங்கள் அண்ணனை விட்டுருன்றா. ஒரு விரடி இருக்கு ஏன்த்தே எங்கள் அண்ணனை விட்டுரு, பாசமாக இருக்குங்க ரொம்ப. சரி இந்த இறங்கிரு. ஆ போயிட்டலாமா? சரி ரைட்டு. சரி நண்பர்களே, மணி நாலரை கூட ஆகலை, பசங்களை கட்டுப்படுத்த முடியல. இவங்க நிற்க மாட்டாங்க போல தெரியுது. அதனால் மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. ஆனால் டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு. நல்லா மேட்ச் அன்றைக்கி வயக்கா வயக்காட்டில் அந்த கூரையவே கடிச்சு கடிச்சு வகுத்து நப்பிட்டாங்க. அதெல்லாம் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக்கை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் வைரம். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திப்பா. வரட்டா, see you, tata, bye. Hari குள்ளநரி அப்படியே பா, என்ன கடைசி.